வணக்கம். பாஜகவோட தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் பி.எல்.சந்தோஷ், அண்ணாமலையோட குருநாதர், இன்னைக்கு வந்து சென்னைக்கு வந்திருக்காரு. சென்னையில் வந்துட்டு முக்கியமாக வந்து கட்சிக்காரங்களோட ஆலோசனை பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு, அண்ணாமலை வந்து பொறுப்பாளர் பதவியிலேருந்து விலகுனதை பற்றி நீங்கள் யாருமே இதை பற்றி ஆலோசனை பண்ணக்கூடாது, விவாதம் பண்ணக்கூடாது, அதை அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பி.எல்.சந்தோஷ் எதுக்காக வந்தார், என்ன கட்சிக்காரங்களோட ஆலோசனை பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கப்படுது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாஜகவில் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே வந்து ANBUMANI தலைமையில் இருக்கிற பாமக, அப்புறம் டிடிவி தினகரன், அப்புறமா தமாக, தமுக, ஐஜேகே, இப்படி எல்லா கட்சியுமே இருக்குது. இந்த எல்லா கட்சிகளையுமே ஒருங்கிணைஞ்சு அவங்கள வந்து தேர்தல் சமயத்தில் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா 20% அதிகமான தொகுதிகளை வந்து அதிமுகவில் வந்து கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 50 தொகுதியில் வந்து பாஜக போட்டி போடும் அப்படிங்கிறது தான் பிஎல் சந்தோஷோட எண்ணமாக இருக்குது. பிஎல் சந்தோஷம் அது சம்மந்தமாக தான் பேச வந்திருக்கிறாரு. என்டிஏ கூட்டணிக்குள்ளே அனைத்து கட்சிகளையுமே கொண்டு வந்தாச்சு. அதுக்குள்ளே இணைஞ்சு ஒருங்கிணைப்பு கமிட்டி அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாக்கணும். அந்த கமிட்டியில் ஒவ்வொரு கட்சியிலேருந்து ஒவ்வொருத்தவங்களும் தூக்கி போட்டு அவங்களோட ஒருங்கிணைப்பு ஒன்று உருவாக்கி அந்த ஒருங்கிணைப்பு தான் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளையும் வந்து செயல்படும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பேச வந்திருக்கிறாரு. பிஎல் சந்தோஷ் பேச வந்திருக்கிறாரு. அவருக்கு உற்சாகம் தான். வேணாலும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து விலகி நிற்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் அவருக்கு வந்து கொஞ்சம் உறுத்தலாகவே இருக்குது. 5 சட்டமன்ற தொகுதிக்கு வந்து ஒரு பொறுப்பாளரை நியமித்தது வந்து அண்ணாமலை ஏற்றுக்கலை. அண்ணாமலைக்கு அது அசிங்கமாக இருக்குது. சுயமரியாதை உள்ள ஒரு மனுஷனுக்கு அது அசிங்கம்தான். அதனால தான் வந்து அவருடைய தந்தை உடல்நிலை சரியில்லை. கிட்டத்தட்ட 2 வருஷமாக உடல்நிலை சரியில்லை தான். ஆனால் வந்து அவர் ஆஸ்பத்திரியில் தான் இருக்கிறாரு. இப்போ வந்து அவர் காரணம் சொல்கிறாரு அப்படின்னா அவர் எதிர்பார்க்குறது ஒன்று, பாஜக மேலிடம் செய்கிறது ஒன்று. அது இல்லாமல் தமிழ்நாட்டு பாஜக வந்து அவருக்கு மேலே வந்து சில வெறுப்புகளை வந்து விதைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அவர் கட்சிக்காக உழைச்சாலும் அவரை வந்து சில குற்றச்சாட்டுகளை வந்து தேவையில்லாத புகார்களையும் மேலிடத்துக்கு அனுப்புகிறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அவருக்காக ஆதரவாக நின்ற நிறைய பாஜக நிர்வாகிகளை வந்து அவங்க வந்து புறந்தள்ளுறாங்க, நிராகரிக்கிறாங்க இப்போ வர்றவங்க அப்படிங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டாக இருக்குது. இதை பாஜக மேலிடம் கவனத்துக்கும் கொண்டு போயிட்டார். அவங்களும் பெருசாக கண்டுக்கவே இல்லை. இப்போ நயினா நாகேந்திரனோட பீடியில் தான் இப்போ பாஜக இருக்குது. நயினா நாகேந்திரன் அண்ணாமலை ஆதரவாளர்களை கட்சிக்குள்ளே வளர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் அவர் தொடர்ந்து பயணம் பண்ணுறாரு. அதை வெளியே காட்டிக்காமல் அவர் பேசுகிறாரு. ஆனால் அண்ணாமலையோட ஈர்ப்பு அப்படிங்கிறது தமிழக பாஜகவுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிஎல் சந்தோஷ் பேசும்போது கூட ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தியிருந்தார். அண்ணாமலையை பற்றி யாருமே பேச வேணாம், விவாதம் பண்ண வேணாம், நீங்கள் அப்படியே அமைதியாக உங்கள் வேலையை பாருங்கள். அதே சமயத்தில் வந்து மூத்த நிர்வாகிகள் தங்களை வந்து முன்னிறுத்திக்கிறது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம், அதை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூத்த நிர்வாகிகள் தங்களை முன்னிறுத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது எதனால் இந்த பேச்சு பிஎல் சந்தோஷ் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கவனத்தை பெறுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அண்ணாமலை வந்து தன்னை முன்னிறுத்துறாரு அப்படிங்கிறது தான் எல்லாரோட குற்றச்சாட்டுமே இருக்கார். அண்ணாமலை தன்னை முன்னிறுத்தவே இல்லை. செய்தியாளர்கள் அவரை தேடி போகிறாங்க, செய்தியாளர்கள் அவர் சந்திக்கிறாங்க, இன்னைக்கு நடக்கிற பிரச்சனைகளை பற்றி அவங்க கேட்குறாங்க. திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, நேரடியாக ஒரு அட்டாக் பண்ணி பேசுகிறாரு அண்ணாமலை. அதனால அண்ணாமலையோட இது வந்து டிஆர்பி வந்து எகிரிக்கிட்டே இருக்குது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்காக சேர்ந்த கும்பல்னு ஒரு கும்பல் இருக்குல்ல, அந்த கும்பல் அதிகம். இப்போ இருக்கிற தலைவர்களோட, முன்னால் இருந்த தலைவர்களோட அண்ணாமலைக்காக பாஜகவில் சேர்ந்த தலைகள் வந்து ரொம்ப அதிகம். அதனால் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மிக முக்கியமாக கருதப்படுறாரு. அதுக்கு அவருக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க, நயினார் நாகேந்திரன், எடப்பாடி பழனிசாமி இது போன்ற நபர்கள் சேர்ந்து ஓரளவுக்கு வந்து அண்ணாமலையை வந்து டம்மியாக்க தான் நினச்சிட்டு இருக்காங்க. அதனால் பி.எல்.சந்தோஷ் இப்போ வந்திருக்கிறாரு. சென்னையில் வந்து ஆலோசனை கூட்டம்லாம் முடிச்சிட்டாரு. எல்லா கட்சிகளோடையும் ஒரு கூட்டணி அமைச்ச கட்சிகள்லேருந்து ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டிக்குள்ளே ஒவ்வொரு கட்சியிலேருந்து ஒரு உறுப்பினரை போட்டு அவங்க ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலையும் ஒரு கமிட்டியை நிர்ணயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் இதோட கான்செப்டே. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ பி.எல்.சந்தோஷ் வந்து அண்ணாமலையை நேரடியாக சந்திக்க போகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை தான் அவரோட குருநாதர். அண்ணாமலை தான் வந்து அண்ணாமலையை வந்து அவர் கர்நாடகாவில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவர் பி.எல்.சந்தோஷ் தான் பாஜக கூப்பிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு குருநாதர் கண்டிப்பாக வந்து அண்ணாமலை சந்தித்து சமாதானப்படுத்துவார் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பி.எல்.சந்தோஷ் சந்திப்பு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.